தமாக நிறுவனர் ஐயா ஜி கருப்பையா மூப்பனார் அவர்களின் இருபத்தி மூன்றாவது நினைவு தினம் அனுசரிப்பு. ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட தமாக சார்பில் அரக்கோணத்தை அடுத்த தணிக்கை போலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட தமாக தலைவர் பி ஜி மோகன்காந்தி தலைமை வகித்தார். அரக்கோணம் ஒன்றிய தலைவர் எல் தேவேந்திரன், டி குணசேகரன், சேகர், சமாதான ராஜீவ்காந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமாக மாநில செயற்குழு சிறப்பு அழைப்பாளர் வேலவன் வரவேற்றார். இதில் மாநில அமைப்பு செயலாளர் ஆர் ஹரிதாஸ் ஐயா ஜி கே மூப்பனார் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்தார். நெமிலி ஒன்றிய தலைவர் P R Ravi, Gajendra Naidu, Prabhakaran, E Arumugam, Balakrishnan, Yashwanth உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சி ஜி ராமலிங்கம் நன்றி தெரிவித்தார். அரக்கோணம் நகர தமாக சார்பில் சுவால்பேட்டை பெருந்தலைவர் காமராஜர் உருவ சிலை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு நகர தமாக தலைவரும் நகர்மன்ற முன்னாள் துணைத் தலைவருமான கே வி ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். ஏ எஸ் சுபாஷ்வாசன், நகர்மன்ற முன்னாள் உறுப்பினர் பி உத்தமன், இ ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். டி மகாதேவன் வரவேற்றார். இதில் மாநில அமைப்பு செயலாளர் ஆர் ஹரிதாஸ் ஐயா ஜி கே மூப்பனார் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்தார். இதில் மாவட்ட தலைவர் பி ஜி மோகன்காந்தி, ஒன்றிய தலைவர்கள் L Devendran, P R Ravi, Velavan, Gajendra Naidu, Chandrasekaran, Prabhakaran உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பாலகிருஷ்ணன் நன்றி தெரிவித்தார்.